1800 வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் காதலுக்காக இறந்த டேவை தான் நம்ம வேலண்டைன் டேவாக செலிப்ரேட் பண்ணுறோன்னு உங்களுக்கு தெரியுமா? அந்த டே தான் Feb 14. First செஞ்சுரியில் ரோமன் கிளாடியஸ் II அரசர் வந்து ஆட்சி செஞ்சு வந்தார். அவர் அந்த நாட்டு இளைஞர்கள் காதல் செய்யவும் கூடாது, திருமணம் செய்யவும் கூடாதுன்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார். ஏன்னா அப்போ தான் இராணுவத்தில் அவங்கெல்லாம் சேருவாங்க, இராணுவம் வலுவாகும்னு அவர் நினச்சார். ஆனால் செயின்ட் வேலண்டைன்ற ஒருத்தர் இதுக்கு ஆப்போசிட்டாக நின்னார். ஏன்னா காதல்ன்றது ஒரு புனிதமான விஷயம், திருமணன்றது யாராலையும் தடை செய்யக்கூடியது இல்லை. அதனால் இவர் எல்லா காதல் ஜோடிகளுக்கும் ரகசியமாக கல்யாணம் செஞ்சு வச்சார். இது தெரிஞ்ச அந்த அரசர் இவரை ஜெயிலில் தூக்கி போட்டார், மரண தண்டனையும் விதிச்சிட்டாரு. ஆனால் அவர் ஜெயிலையும் எல்லாரையும் சந்தோஷமாக வச்சிருக்காரு. இதை பார்த்த ஜெயில் வார்டன் கண் தெரியாத தனிமையாக இருந்த தன்னுடைய மகளை வேலண்டைன் கூட பேச வைக்கிறாரு. அவங்க பேசுகிறாங்க, காதலிக்கவும் செய்கிறாங்க. வேலண்டைனுக்கு மரண தண்டனை நாள் வருது. அவர் சாகிறதுக்கு முன்னாடி ஒரு கார்டில் தன் காதலிக்கு என்னெல்லாம் சொல்லணும்னு நினைக்கிறாரோ அதெல்லாம் எழுதி வார்டனான அவங்க அப்பா கிட்ட கொடுத்துட்டு போகிறாங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் க்ரீட்டிங் கார்டுன்னு சொல்கிறாங்க. இந்த கார்டு எழுதிய நாள் Feb 14, 270 AD. இந்த கார்டை அவங்க காதலி அங்கே படிச்சுட்டு இருக்கும்போது இங்கே வேலண்டைனை தலை வெட்டி கொன்னுடுறாங்க. காலப்போக்கில் இந்த டேவை தான் வேலண்டைன் டேவாகவும் செலிப்ரேட் பண்ணுறாங்க. சூப்பரில். இந்த கதையை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள்.